வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். மாநில நல்லாசிரியர் விருது தனக்கு கிடைத்தது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு முதல் மேற்கொண்ட உழைப்பு, பள்ளி ஆசிரியர்களின் ஒருங்கிணைந்த உழைப்பு மற்றும் பெற்றோரின் ஒத்துழைப்புக்கு கிடைத்த பரிசு என பாளை ஜெயேந்திரா பள்ளி முதல்வர் ஜெயந்தி ஜெயேந்திரன் கூறினார். பாளை ஜெயேந்திரா மெட்ரிகுலேஷன் பள்ளி தலைமை ஆசிரியர் ஜெயந்தி ஜெயேந்திரன் நடப்பு கல்வியாண்டில் தமிழக அரசின் நல்லாசிரியர் விருதுக்கு அறிவிக்கப்பட்டு சென்னையில் நடந்த விழாவில் விருது பெற்று திரும்பியுள்ளார். இதுகுறித்து அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: நான் இந்த பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறில் மூன்றாம் வகுப்பு ஆங்கில ஆசிரியராக எனது ஆசிரியர் பணியை தொடங்கினேன். தொடர்ந்து மேற்கொண்ட உழைப்புக்கு பலனாக உதவி முதல்வர் மற்றும் முதல்வராக பொறுப்பேற்றேன். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் நடந்த விழாவில் எனக்கு நல்லாசிரியர் விருது வழங்கி கௌரவித்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. பள்ளியின் ஆசிரியர்கள் உள்ளிட்ட அனைவரின் உழைப்பு, பள்ளி மாணவர்கள் நலனிற்காக அவர்களது ஒருங்கிணைந்த ஒத்துழைப்பு மற்றும் மாணவர்கள், பெற்றோர்கள் எங்கள் மீது வைத்திருக்கும் மரியாதை மற்றும் ஒத்துழைப்பு போன்ற காரணங்களால் இந்த உயர்ந்த பரிசு கிடைத்துள்ளது. கல்வி கற்பித்தலில் ஆசிரியர்கள் நவீன தொழில்நுட்பங்களை மாணவர்களுக்கு கற்றுத்தருவது அவசியம். நேரம் தவறாமை, நல் ஒழுக்கம், உழைப்பு போன்ற நற்குணங்கள் இதுபோன்ற செயல்பாடுகள் மூலம் சிறந்த பெயர் மற்றும் விருதுகள் பெற முடியும். இங்கு பயிலும் மாணவர்கள் உயர்கல்வி முடித்து அவர்கள் உயர்ந்த நிலையை அடையும் போது இங்கு மீண்டும் வந்து இக்கல்வி நிறுவனத்தின் கல்வி மற்றும் ஒழுக்க வழிகாட்டுதல் படி நடந்தது தங்களின் வாழ்வு மேம்பட உதவியது என்று பெருமையுடன் கூறுகின்றனர். இங்கு பயின்ற பல முன்னாள் மாணவர்களின் மகன்கள், பேரன்கள் இங்கு பயில்வது இப்பள்ளிக்கு பெருமையாக உள்ளது என்றார். பேட்டியின் போது உடனிருந்த பள்ளி தாளாளர் ஜெயேந்திரன் மணி இந்த விருது கிடைக்க உழைத்த அனைவருக்கும் நன்றி என்றார்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.